வெட்டாருவா வேலு கம்பு கருப்பன் கிட்ட வேணா பம்பு மா மருந்து பீடி சுருட்டு அவர் விருந்து எங்க சாமி மலை அழக கருப்ப சாமி கல்லழக எங்க சாமி மலை அழக கருப்ப சாமி கல்லழக அந்த சுருட்டு சாராயோ வாசத்துல கருப்பன் நின்னாரு நிறமா ரோசத்துல அந்த சுரட்டு சாராயம் வாசத்துல கருப்ப நின்னாரு வீரமா ரோசத்துல வானோ பூமி இடி முழங்க ஊரு சனம் எல்லாம் கதிகலங்க முந்தி வருவா வீரத்துல ரோசக்காரே கோபத்துல அந்த சுருட்டு சாராயம் வாசத்துல கருப்பா நின்னாரு வீரமா ரோசத்துல எம்மாடி சூப்பருங்க சமீபத்தில் வந்து இப்ப கானா பாடல் ரசிகர்கள் தடவை வந்திருந்தேன் அதாவது கால் பண்ணியிருந்தாங்க அப்போது வந்து ஓகே நம்ம போயிட்டு வரலான்னு சொல்லி நினைக்கும் அப்போ வந்து டக்குன்னு கேட்டாங்க இந்த மாதிரி இந்த சைட்லேருந்து யாராச்சும் ஒரு ஆள் வந்து கானா சாங் பாடுங்கன்னு சொல்லும்போது அப்போ இப்படி ஆன்சர் அந்த மிக்சிங் பாடினது அது கொஞ்சம் ரொம்ப ரொம்ப ஒரு வந்துருச்சு ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி இப்போ இந்த சாமிப்பாட்டு சுற்றுலா வந்த அஞ்சதுல அந்த அலைக்கட்டுமா தாயை பண்ணியிருந்தேன் அது எபிசோட்ல வரும் ஓகே இங்கே எங்களுக்காகவும் பாடலாமா ரன்றி மலைக்கு அலைகள் விட்டு விட்டு ஏஞ்சாய் விளையாடி வந்தவளா அல்லக்கட்டுமா தாயே அல்ல கட்டுமா இவ அக்காதங்க ஏழு பேர் ரா அல்ல கட்டுமா அல்ல தாயே அல்ல கட்டுமா இவ அக்காதங்க ஏழு பேர் ர ீங்கள கூட நடிக்கிறவங்க எல்லாம் பாத்துட்டு ஊர்ல எல்லாம் போனா என்ன கேக்குறாங்க ஒவ்வொரு சாங்லயும் ஒவ்வொரு அண்ணா இருப்பாங்க என்ன இந்த சாங்ல ஒரு பையன் இந்த சாங்ல ஒரு பையன்ற மாதிரி கேட்பாங்க என்ன இந்த பைய கூட நடிச்ச நல்லா இருந்துச்சு இந்த பையன் கூட என்னென்ன நடக்குதுங்கன்ற மாதிரி இருக்கும் ஆமா இந்த மாதிரியான விஷயங்கள் கேட்பாங்க ஆனா அந்த நான் சொல்லிடுவேன் இல்ல அண்ணே அவங்களுக்கு ஆள் இருக்கு இல்ல அவங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சுன்னு சொல்லிடுவேன் அப்படியா அப்படியா சரி சரி இப்ப கிராமிய பாடல்கள் அதுக்கான வரவேற்பு இன்னைக்கு எந்த அளவுக்கு இருக்கு ஆமா ஆமா அதாவது முன்னாடியெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு இல்ல இப்போ ரொம்ப வந்து எல்லாரும் நாட்டுப்புற கலை வந்து வளர்க்குறதுக்கு நிறைய பேர் இப்ப வந்துட்டாங்க முன்னோர்களும் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க சோ அப்படி பார்க்கும்போது இது வேற லெவல்ல போயிட்டே இருக்கு இதுக்கு வந்து ஒரு ஒரு எண்டே இல்லடா அப்படின்ற மாதிரி நல்லா போகுது கூட பாடக்கூடியவங்க உங்களுக்கு அடுத்து பாடக்கூடியவங்க எல்லாருமே இவங்க வந்து செந்தில் ராஜலட்சுமி அவங்களை பார்த்துட்டு அவங்களை பீட் பண்ணி போடணும்னு நினைக்கிறாங்க அவங்கள போட்டியான்னு நினைக்கிறாங்க சொல்லிருக்காங்களோ அதாவது என்னைய பார்த்து வந்து இப்ப நம்ம ஒரு முயற்சி பண்றோமா அத அவங்களை அவங்க பண்ணுவாங்க இப்ப நான் நான் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் பண்றேன் அந்த மாதிரி பண்றது ஒரு பூ வைக்கிறது முதற்கொண்டு என்ன மாதிரி அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் பண்ணும்போது நம்ம அதாவது என்ன பார்த்து தான் எல்லாம் பண்ணுவாங்க ஆனால் என்ன ஆகும்னா பின்னாடி போயிட்டு என்ன சொல்லுவாங்கன்னா அதெல்லாம் என்ன பாடுதுன்னு அதெல்லாம் கூப்பிட்றாங்க அதெல்லாம் என்ன பண்ணுதுன்னு சொல்கிறாங்க நான் யோசிப்பேன் எப்பட்றான் அப்படின்னு யோசிப்பேன் ஏன்னா பண்ணுறதெல்லாம் என்னையும் பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லாவே தெரியும் அப்படி அப்பிட்டமா தெரியும் ஆனால் அவங்க அதெல்லாம் பண்ணிவிட்டு அவங்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது சரி ஓகே ஏதோ ஒரு இதில் ஏதோ ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறாங்க போல நினச்சிட்டு வருவார்